என்ன இதெல்லாம் முகமெல்லாம் காஞ்சி கருவாடு பற்றி கிடக்கு, கண்ணெல்லாம் கருப்பு அடிச்சுட்டுது, இன்னும் எல்லாம் கண் உள்ளுக்கா போட்டுதான். என்ன நித்திரை இல்லை போல கிடக்கு. என்ன என்னத்துக்கு நிம்மதி இல்லை?
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
என்ன பிரச்சனை? காசு சொல்லியா?
ஒன்று சொல்லையும் இல்லை. எனக்கு வந்து உதவி செய்யணும் நீங்கள்.
என்ன உதவி?
எனக்கு நான் வந்து படுக்கிறதுக்கு ரூம் எடுத்துடணும்.
இங்கே வா, படுக்கிறதுக்குன்னு கேட்காதேடாப்பா, தூங்குறதுக்குன்னு கேள்றாப்பா. இந்த பெரிய பிரச்சனை கொண்டு வந்து என்ன விட்டுருவேன்?
சரி சரி, தூங்குறதுக்கு எனக்கு ரூம் தேவை.
என்ன உங்களோட வீடு கிடக்குறாப்பா, என்ன அப்போ தூங்குறதுக்கு ரூம் தேட்டுக்குன்னு தெரியுறேன்.
எந்த வீடு இருந்தால் ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்?
அப்போ
எனக்கு வந்து சரியோ நிம்மதியாக 4 நாள் தூங்க வேணும். நான் மாசத்துல 4 நாள் தூங்குறதுக்கு ரூம் எடுத்து தந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சு.
ஒரு 4 நாள்னா என்ன? இந்த 4 நாள் நீ அது தூங்குறது?
எனக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய் கிழமையில் ஒவ்வொரு செவ்வாயும் எடுத்துடணும். இந்த முதல் கிழமை செவ்வாய், அடுத்த கிழமை செவ்வாய், அடுத்த கிழமை செவ்வாய், அடுத்த கிழமை செவ்வாய், 4 செவ்வாய் எடுத்துடணும்.
இந்த செவ்வாயில என்ன உனக்கு தச்சமே உந்த முதலாளி இந்த செவ்வாயை வேறு ஒரு நாளைக்கு மாற்றினா அது என்ன மாதிரி?
லீவு நாள். அதை நீங்கள் மாற்றி எடுத்துடணும். காலேஜ்.
ஆ, அப்போ உந்த லீவுக்கு ஏற்ற விதமாக அந்த ரூம் வந்து அமையணும்.
ம் ஓ
ஒன்றும் இல்லை. அதே நீ அப்படி விரும்புகிற?
7 நாள் இல்லை வந்து 6 நாள் நான் வேலைக்கு போகிறேன். காலையில் போனால் இரவு தான் வீட்டை வாரேன். ஒரு நாள் தான் எனக்கு லீவு. அந்த ஒரு நாள் நான் நிம்மதியாக படுக்க வேணும். படுக்க விடுறாள் வீட்டை கத்தமே K K K K K market போ, வாழைப்பழம் பண்ணுவா, அங்கே வா, கே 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 நான் அங்கே நின்று படுக்கிறது. பிள்ளையிலையும் விடுறது. பிள்ளையில வந்து காலையும் கஞ்சி சொல்லிக்கணும், மடிக்கு மேலே அங்கே சொல்லி கொண்டு இருக்கு. நிம்மதி இல்லை. அப்போ ஒரு மனுஷன் ஒரு 6 நாள் 7 நாள் அதை மாசம் போல வேலைக்கு போகிறோம், கிழமையில ஒரு நாள் லீவில் நிம்மதியாக படுக்க விடுறாள் இல்லைன்னா அப்புறம் என்ன மனுஷன்?
நான் வந்து ஆக்களுக்கு பவியன் வீடு தனி வீடு எடுத்து கொடுத்துருக்குறேன், ஒட்டு பவியம் எடுத்து கொடுத்துருக்குறேன், அப்பார்ட்மெண்ட் எடுத்து கொடுத்துருக்குறேன். ஏண்டா கடற்கரையில் கொட்டல் கூட எடுத்து கொடுத்துருக்குறேன். எனக்கு சரியான ஐடியா வந்துட்டுது. சரியோ, உனக்கு நான் வந்து மனைவியின் தொல்லையா பிள்ளைகளின் கரைச்சலா எதுவானாலும் தீர்வு இருக்கிறது அங்களிடத்தில். உங்கள் லீவு நாட்களை நிம்மதியாக தூங்குவதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் அங்கிள் அங்கிள் அங்கிள்.
கதையை காட்டி விட்டீங்க உங்களோட வேலையை. நான் எந்த உண்மை சம்பவத்தை சொல்ல வரேன், நீங்கள் கதையாக்கி விட்டீங்க முடிச்சு.
சார், இவன்கிட்ட இருந்து பிஸ்னஸ் ஆரம்பிப்போம்னா இவன் ஓடுறான். என்ன நல்ல ஒரு பிஸ்னஸ் என்ன? புருஷமார் லீவு நாட்களில் நிம்மதியாக தூங்குவதற்கு அங்கிள் அங்கிள் அங்கிள்.